அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இலங்கையில் கோவிட் காலத்தில் இஸ்லாமிய மக்களின் உடைய உடலங்கள் ஜனாசாக்கள் தகனம் செய்யப்பட்ட விடயம் இன்று மீண்டும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய நாடாளுமன்றத்தினூடாக அமைச்சரவையில் தாக்கல் செய்யப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் இது குறித்தான கேள்விகளை மீண்டும் எழுப்பியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இலங்கை அமைச்சரவை கோவிட் காலத்தில் தகனம் செய்யப்பட்ட முஸ்லிம் மக்களினுடைய நிலை தொடர்பில் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்பும் அது ஏற்படுத்தக்கூடிய கேள்விகளையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். உலகம் முழுவதும் மிக பெரும் கொரோனா தொற்றில் சிக்கியிருந்த போது இலங்கை மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலக நாடுகளும் மிகப்பெரிய அளவிலான ஒரு முற்றுகைக்குள் சிக்கியிருந்தார்கள். ஒட்டுமொத்தமாக உலகமும் முடங்கி இருந்தமையை நாங்கள் கோவிட் காலத்தில் உணர்ந்திருந்தோம். இந்த சூழ்நிலையில் இலங்கையிலும் கோவிட் தீவிரமாக பரவிய சூழ்நிலையில் பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கோவிட் தொற்றினால் இலங்கையில் உயிரிழந்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் அந்த காலப்பகுதியிலே குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் தங்களுடைய மத அனுஷ்டான வழிமுறைகளின்படி ஒருவர் இறந்தால் அவருடைய உடலை எரிக்காது தகனம் செய்வது இல்லை, அதாவது அவர்கள் அடக்கம் செய்வது அவர்களுடைய மத நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்களுடைய பாரம்பரியமாக இருக்கின்றது. குறிப்பாக இஸ்லாமியர்கள் இறந்த உடலங்களை ஜனாசாக்களை தகனம் செய்வதை ஒரு மதத்திற்கு முரணான ஒரு நம்பிக்கையாக அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் சூழலில் கோதாபாய ராஜபக்ஷ தலைமையிலான அரசாங்கம் அவர்களுடைய உடலங்களை கட்டாய தகனம் செய்வதற்கு வற்புறுத்தி இருப்பதான செய்திகள் கோவிட் காலத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தன. குறிப்பாக அந்த நேரத்தில் இருந்த அமைச்சர்கள், முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முஸ்லிம் அமைப்புகள், தௌஹீத் ஜமியத் உலா போன்ற பல பல்வேறுபட்ட பிரிவுகள் இது தொடர்பான கடும் கண்டனங்களை பதிவு செய்திருந்தார்கள். இருந்த போதிலும் அவற்றையெல்லாம் மீறி சுகாதார நடைமுறைகளின்படி இந்த உடலங்களை எரித்தே ஆக வேண்டும் என விடாப்பிடியாக கோதாபாய அரசாங்கமும் அதில் இருக்கக்கூடிய ஒரு சிறு குழுவினரும் இணைந்து இந்த சம்பவத்தை கட்டாய தகனத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இது ஒரு மிகப்பெரிய அளவு பேசு பொருளாக இஸ்லாமிய சமூகத்தில் கொந்தளிப்பு ஏற்படுத்தி இருந்தது. ஏனெனில் ஒரு ஆறு மாதம் நிரம்பிய சிசு கொரோனா தொற்றினால் உயிரிழந்த போது அந்த சிசுவை, சிறிய குழந்தையை கூட அவர்கள் தகனம் செய்திருந்தார்கள் என்ற விடயங்களை அவர்கள் மிக முக்கியமாக பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் உலக சுகாதார ஸ்தாபனம் தன்னுடைய கோவிட் கால தடுப்பு முறைகள் மற்றும் இறந்த உடலங்களை அகற்றக்கூடிய வழிமுறைகளில் தகனம் செய்வது கட்டாயமாக்கப்படவில்லை என்பதை தெளிவாக அறிவித்திருந்தார்கள். அதனுடைய கருத்து தகனம் செய்வது அல்லது பாதுகாப்பான முறையில் அடக்கம் செய்யப்படலாம் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தும் அந்த வெளியீடுகளை எல்லாம் புறம் தள்ளி இலங்கையில் கட்டாய தகனம் மேற்கொள்ளப்பட்டது. இதன் காரணமாக இருநூற்றி எழுபத்தி ஆறு முஸ்லிம் மக்களினுடைய உடலங்கள், அதாவது ஜனாசாக்கள் கட்டாய தகனத்துக்குள்ளாகி இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். பின்னர் மிக கடுமையான முயற்சிகளின் பின்னர் இருநூற்றி எழுபத்தி ஆறு உடலங்கள் தகனம் செய்யப்பட்ட பின்னர் ஏற்பட்ட கருத்து நிலை மாற்றம் காரணமாக அல்லது நீண்ட அழுத்தத்தின் காரணமாக ஓட்டமாவடியில் ஒரு குறிப்பிட்ட இடம் ஒதுக்கப்பட்டு அங்கு இறந்த முஸ்லீம் மக்களின் உடலங்கள் அடக்கம் செய்யப்பட்டன. முஸ்லீம் மக்களின் உடலங்கள் மட்டுமல்ல, ஏனைய இன மக்களினுடைய உடலங்கள் கூட மட்டக்களப்பின் ஓட்டமாவடி பிரதேசத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் கூட ஓட்டமாவடி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆவணப்படம் வெளியாகி இது தொடர்பான கேள்விகளையும் விவாதங்களையும் கட்டாய தகனம் குறித்த அரசியல் நிலைப்பாடுகளையும் படமாக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த குற்றங்களுக்கு பின்னால் அப்போது இருந்த அரசியல் பின்னணி, அரசியல் தலைமை, இதை யார் வழிப்படுத்தி இருந்தார்கள் என்பதை தெளிவாக சுட்டி காட்டுவதற்கு அவர்கள் தயங்கி இருக்கின்றார்கள் அல்லது சுட்டி காட்டவில்லை என்ற ஒரு விடயமும் இங்கே ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாக மாறி இருக்கின்றது. இந்த நிலையில் தான் நேற்றைய தினம் அமைச்சரவையில் பந்துல குணவர்த்தன ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார். ஜீவன் தொண்டமான், அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி போன்றவர்களின் உடைய ஒரு இணக்கப்பாட்டுக்கு அல்லது அவர்கள் வைத்த வேண்டுகோளுக்கு அமைவாக அமைச்சரவையில் முஸ்லிம் மக்களின் கட்டாய தகனத்திற்காக ஒரு பொது மன்னிப்பை, ஒரு பகிரங்க மன்னிப்பை இந்த அமைச்சரவை கேட்டுக்கொள்வதாகவும் அதை அனைத்து அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்களும் அங்கீகரித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆனால் இதே அமைச்சர்கள் தான் கோதாபாய ராஜபக்ஷ காலத்தில் அதே அமைச்சரவைக்குள் இருந்து கொண்டு உடலங்கள் தகனம் செய்யப்பட வேண்டும், அடக்கம் செய்யப்பட அனுமதிக்கப்படக்கூடாது என்ற உத்தரவுக்கு கையை தூக்கி இருந்தவர்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. எந்த ஒரு குற்றத்தையும், ஏனெனில் எல்லா மத மக்களும் இங்கே தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்கள், பரங்கி என பல்லின மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டிலே அவரவருடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு, மத உரிமை மற்றும் அவர்களுடைய பாரம்பரியங்களை பாரம்பரியங்களை பின்பற்றக்கூடிய மரபுரிமைகளை இந்த மனித உரிமைகள் அனுமதிக்கின்றது. அவற்றையெல்லாம் புறந்தள்ளி அல்லது ஒரு இன ரீதியான பாகுபாட்டை மேற்கொண்டு சிறுபான்மை மக்கள், தமிழ் முஸ்லிம் மக்கள் மீது பெரும்பான்மையின சிங்கள தேசம் அவர்கள் மீது ஆக்கிரமிப்பையும் அடக்குமுறையும் மேற்கொள்ளப்பட்ட காரணத்தினாலேயே இலங்கையில் உள்நாட்டு பிரச்சனை மிக பெரிய அளவில் பூதாகாரமாக வெடித்து இலங்கையை பல வருடங்கள் உலகில் பின்தள்ளி இருக்கின்றது என்பதை நாங்கள் ஆய்வுகளூடாக பார்த்திருக்கின்றோம். குறிப்பாக கோதாபாய ராஜபக்ஷ காலத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிக்கு கூட இலங்கையில் நடந்த உள்நாட்டு யுத்தமும் ஒரு மிகப்பெரிய காரணம் என சர்வதேச வல்லுநர்களே தற்பொழுது சம்மதித்திருக்கின்றார்கள். ஏனெனில் இலங்கை உள்நாட்டு போரிற்காக மிகப்பெரிய அளவு கடன் தொகையை உலக நாடுகள் முழுவதும் பெற்றுக்கொண்டார்கள். அந்த கடனை செலுத்துவதற்கான சிக்கல், கடனுக்கான வட்டிகளை செலுத்துவதற்கான சிக்கல், இலங்கையின் வளப்பற்றாக்குறை, இலங்கையில் ஏற்பட்ட யுத்தம் காரணமாக வளம் மிக்க பலர், அது கல்வியலாளர்களாக இருக்கலாம், உழைப்பாளிகளாக இருக்கலாம், தொழிலாளர்களாக இருக்கலாம், தொழில் வல்லுநர்களாக பலர் புலம்பெயர்ந்து சென்ற விடயங்களும் இலங்கையின் பொருளாதார பின்னடைவுக்கு காரணமாக மிகப்பெரிய அளவில் பார்க்கப்பட்டது.
இந்த சூழ்நிலையில் தான் இவ்வாறு இனவாதம், மதவாதம், இன்னொரு சிறுபான்மை சமூகத்தை ஒடுக்குவதன் ஊடாக அரசியலை செய்யக்கூடிய ஒரு சிலரின் பிற்போக்குத்தனமான செயற்பாடுகளினால் தான் இலங்கை இன்று வரை ஒரு அபிவிருத்தி அடைய முடியாத, அபிவிருத்தி அடைந்து வரும் நாடாகத்தான் இருக்கின்றது. இத்தனை வளங்கள் இந்த தேசத்திலிருந்தும் ஒரு அபிவிருத்தி அடையாத நாடாக இருக்கின்றது என்பதை நாங்கள் கவலையோடு நினைவு கூர்ந்து கொள்கின்றோம். அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய, அனைத்து இன மக்களினுடைய, அனைத்து மத மக்களினுடைய உரிமைகளையும் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு பொதுவான அரசு இன்னமும் அமையவில்லை என்பதுதான் இங்கு நீண்டு செல்லக்கூடிய அரசியல் பிரச்சனைக்கும் அரசியல் ஸ்திரத்தன்மைக்கும் மிகப்பெரிய காரணமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக கோதாபாய ராஜபக்ஷ காலத்தில் இன ஒடுக்குமுறை அல்லது இன ரீதியான ஒரு இனவாத நடவடிக்கைகள் மிக பெருமளவில் முன்னெடுக்கப்பட்டன என்பதை பல காரணங்களூடாக நாங்கள் பார்த்திருந்தோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஒன்றை மையமாக கொண்டு ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய மக்கள் இன ரீதியாக வஞ்சிக்கப்பட்டார்கள். அவர்களுடைய வர்த்தக நிலையங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன, அவர்களுடைய வர்த்தக நிலையங்கள் குறிவைத்து தாக்கப்பட்டன. அரசு ஊடகங்களே அவர்களுக்கு எதிரான தவறான பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். முஸ்லிம் இளைஞர்கள் பலர் அப்போது கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைக்கப்பட்டார்கள். முஸ்லிம் அரசியல்வாதிகள் கூட மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தார்கள். அவை எல்லாவற்றுக்கும் மேலாக முஸ்லிம் பள்ளிவாசல்கள் பல கூட அழுத்தம் உட்பட பல இடங்களில் தாக்கப்பட்டமையை நாங்கள் அறிந்திருந்தோம். இவ்வாறான இன ரீதியான பிளவுகளை ஏற்படுத்தி அரசியல் செய்ய வேண்டிய தேவை சிலருக்கு அப்போது இருந்திருக்கலாம். அவ்வாறு தங்களுடைய அரசியலுக்காக இன ரீதியான பிளவுகளை தூண்டியவர்கள், செயற்பட்டவர்கள், அதற்காக ஒரு குழுவை அமைத்து உலக சுகாதார ஸ்தாபனம் சொன்ன பின்னரும் இலங்கையில் மட்டும் அனைத்து உடல்களும் தகனம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு நடைமுறை கொண்டு வரப்பட்டால் அது நிச்சயமாக இலங்கை அரசினுடைய தனித்துவமான அல்லது தனிப்பட்ட முடிவாகத்தான் இருந்தது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு உத்தரவிட்ட அதிகாரிகள், அதற்கு ஆதரவாக இருந்த சுகாதாரத்துறை சார்ந்தவர்கள், அதற்கு ஆதரவாக இருந்த அரச பிரதிநிதிகள் என்பவர்கள் தண்டிக்கப்படாமல், அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் வெறும் மன்னிப்பை மட்டும் அமைச்சரவையில் கோருவதனூடாக பாதிக்கப்பட்ட தரப்பில் இருக்கக்கூடிய மக்கள், அது முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், இன்னொரு இடத்தில் அது தமிழ் மக்களுக்கு நடந்தாலும் சரி, சிங்கள மக்களுக்கு நடந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட மக்கள் குழுமத்திடம் மன்னிப்பை மட்டும் கேட்டுவிட்டு அந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்து விட முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. இதற்கு கொரோனா கோவிட் உடலங்களை தகனம் செய்வது தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுவில் வேண்டுமென்றே பலர் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் விதிமுறைகளை புறந்தள்ளி இலங்கையில் தகனத்தை மேற்கொள்ள வேண்டும் என இருநூற்றி எழுபத்தி ஆறு உடலங்கள் எரிப்பதற்கு காரணமாக இருந்திருக்கின்றார்கள் என பலர் ஆதாரங்களுடன் பதிவிட்டிருக்கின்றார்கள். இந்த ஆவணப்படத்திலும், ஓட்டமாவடி என்ற ஆவணப்படத்திலும் அது தொட்டு செல்லப்பட்டிருக்கின்றது.
இந்த நிலையில் அந்த அதிகாரிகள் தற்போது எங்கே இருக்கின்றார்கள்? அவர்கள் மீது ஏதாவது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றதா அல்லது அவர்கள் மீது ஒரு விசாரணை ஆவது நடத்தப்பட்டிருக்கின்றதா? ஏன்னா இங்கு மத நல்லிணக்கம் குறித்து பேசுகின்றார்கள், இன நல்லிணக்கம் குறித்து பேசுகின்றார்கள், அனைவரையும் ஒன்றிணைத்து அவர்களுடைய உரிமைகளை மதிக்கக்கூடிய ஒரு கூட்டு பொது அரசு பற்றி பேசுகின்றார்கள். அப்படியான இந்த நேரத்திலே இந்த முஸ்லிம் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு வெறும் மன்னிப்பை மட்டும் கேட்டுவிட்டு இந்த பாராளுமன்றம் கடந்து சென்று விட்டால் அடுத்து வரும் அரசுகளில் கூட நாங்கள் எந்த குற்றங்களையும் இழைத்து விட்டு வெறும் மன்னிப்பை மட்டும் கேட்டுவிட்டு தப்பிச் சென்று விடலாம் என்ற மனப்பான்மை இதன் மூலம் ஏற்பட்டு விடுமா என்ற அச்சமும் இங்கு பலருக்கு எழுந்திருக்கின்றது. இருந்தபோதிலும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற முடிவை எடுத்திருப்பது பாராட்டுக்குரிய விடயம், ஆக்கபூர்வமான விடயம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இது மட்டும் போதுமானதா? இது போன்ற செயற்பாடுகளை இனிவரும் காலங்களில் இல்லாது செய்து இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு அரசு இந்த விடயத்தில் செய்ய வேண்டிய நடவடிக்கைகள், எதிர்கால செயற்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தொடர்பான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.